Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகம். அதாவது வந்து பார்த்தோம்னா நமக்கு சிலபஸில் unit nine அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலபஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த மெட்டீரியல் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்வீங்க பிடிஎஃப். ஆனால் என்ன பண்ணுறீங்க, பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு ஒரு நாள் கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு அஞ்சு பேஜ் பார்ப்பீங்க, அடுத்து அந்த பிடிஎஃப் நம்மளோடதுல இருக்குது, நம்மளோட கேலரியில் இருக்குன்றதே நம்ம செக் பண்ண மாட்டோம். ஏன்னா எப்பயுமே நம்ம அப்படி தான் மெட்டீரியல்ஸ் கிடச்சோன்னே டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம், நமக்கு தேவைப்படும் தேவைப்படும், ஆனால் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா டெய்லியும் பத்து பத்து நிமிஷம் இந்த மெட்டீரியல், ஓகேங்களா? ஏன்னா கவர்மெண்ட் மெட்டீரியல் நம்ம கண்டிப்பாக பார்த்து தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ வந்து டெய்லியும் பத்து பத்து நிமிஷம் இந்த மெட்டீரியல்ல இருந்து உங்களுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வீடியோ போட போகிறோம். ஓகேங்களா? ஸோ வந்து ஈஸியாக வந்து என்ன பண்ணிடலாம், டோட்டல் மெட்டீரியலுமே கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஏன்னா இது டோட்டலாக ஒரு நூறு பேஜ் கிட்டே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த நூறு பேஜையும் உட்காந்து ஒரு பிடிஎஃப்ல உட்காந்து படிக்கிறதுன்றது ரொம்ப டஃப். டெய்லி பத்து பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஈஸியாகவே நம்ம என்ன பண்ணிடலாம், கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஓகே பாருங்கள், தமிழகத்தின் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு சமூக மறுமலர்ச்சி இயக்கங்களுடைய பங்களிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா சமூகமும் பொருளாதாரமும் வளர்றதுக்கு மறுமலர்ச்சி இயக்கங்கள் என்னென்ன பண்ணுச்சு அப்படின்றத தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொடுத்துருக்காங்க. சரி வாங்க பார்க்கலாம். முன் வரலாறு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட நிலை ஆணை அரசாங்க பதவிகள் ஒரு சில செல்வாக்கு மிக்க குடும்பங்களின் ஏகபோக உரிமையாக இருக்கக்கூடாது என்று கூறியது. எந்த ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட நிலை ஆணைன்னு கேட்பாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலில் ஐம்பத்தி நாலு வெளியிடப்பட்டது என்ன சொல்லுது அப்படின்னா, நாங்கள் அரசாங்க பதவியை கொடுத்தோன்னே நிறைய பேர் வந்து என்னது செல்வாக்கு மிக்கவங்க தான் அதை வந்து ஆக்குபேட் பண்ண முடியுது, ஆனால் இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற பாயிண்ட்டை வந்து சொல்லுது. நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட மக்கள் கணக்கீட்டு மேற்பார்வையாளர் கோர்னிங் பரிந்துரைப்படி ஒவ்வொரு பிரச்சனையையும் பிராமண கண்ணாடி மூலம் பார்ப்பது நல்லதல்ல எனவும் இந்து முஸ்லிம் எண்ணிக்கைக்கு ஏற்ப அரசாங்க பதவிகளில் வரம்பு விதிக்க வேண்டும் எனவும் கூறப்பட்டது. யார் அப்படின்றத தெளிவாக பார்த்துக்கணும். எந்த மேற்பார்வையாளர் பரிந்துரை அப்படின்னா கோர்னிங். ஓகேங்களா? ஸோ வந்து இது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்றில் வெளியிடப்பட்ட மக்கள் கணக்கீட்டோட மேற்பார்வையாளரால் வெளியிடப்பட்டது. ஓகேங்களா? ஸோ வந்து அவரோட பேர் கோர்னிங். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா பிராமணர் சைட்லேருந்து நம்ம பார்க்கக்கூடாது. ஓகேங்களா? பிராமணர் சைட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா அது நல்லதாக தான் தெரியும். ஏன்னா அவங்க தான் எல்லா போஸ்டிங்லுமே இருக்காங்க, அதனால் அவங்க சைட்லேருந்து நம்ம பார்க்கக்கூடாது. இந்துவோட முக் மக்கள் தொகை எவ்வளோ இருக்குது, முஸ்லீம்ஸோட மக்கள் தொகை எவ்வளோ இருக்குது, ஸோ வந்து அவங்களோட எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அரசாங்க பதவிகளில் அவங்கள அமர்த்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இதை தான் வந்து யார் சொல்லியிருக்காங்கன்னா கோர்னிங் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்றில் சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்க, அயோத்திதாச பண்டிதர் என்பவரால் திராவிட முன்னேற்றத்திற்காக ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் அத்விதானந்தா சபா அப்படின்றத ஒன்று தோற்றுவிக்கிறார். ஓகேங்களா? அயோத்திதாச பண்டிதரை பொறுத்த வரைக்கும் ஃபேமஸ் ஆனதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடத்தின ஒரு பைசா தமிழன் அப்படின்ற இதழ் தான். ஓகேங்களா? ஸோ வந்து இதில் ஒன்று ரெண்டு பாயிண்ட்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் பாருங்க. ஓகேங்களா? அதாவது எக்ஸ்ட்ரானா புக்ஸில் இருக்கும். ஓகேங்களா? அதான் என்னன்னா நம்ம வந்து அங்கங்கே படிக்கிறதுனால தெரியாது. ஓகேங்களா? அவ்வளோதான். சரி பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் என்ன தோற்றுவிக்கிறார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அத்விதானந்தா சபா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று தோற்றுவிக்கிறார். இது ஆ அணை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ க்ளூலாம் தேவையில்லை, இவர் தான் வச்சிருந்தாரு. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாம்.
அத்விதானந்தா சபா அப்படின்ற அமைப்பும் திராவிட பாண்டியன் என்ற இதழும் வெளியிடப்பட்டது. திராவிட பாண்டியன் என்னும் இதழ் யாருடையது அப்படின்ற கேள்வி வரும். ஓகேங்களா? ஸோ யாருடையதுன்னு கேட்டாங்கன்னா அயோத்திதாச பண்டிதர். ஓகேங்களா? எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பாருங்களேன். இதில் பாண்டியன், இதில் பண்டிதர். ஓகேங்களா? பாண்டி பண்டி அப்படின்ற மாதிரி அந்த கோ வார்த்தையை பார்த்தோம் அப்படின்னா மேட்ச் பண்ணி பார்த்த முடியும் நம்மளால். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்க. மேலும் இவரால் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு திராவிட மகாஜன சபை தோற்றுவிக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொன்று நம்மளுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமானது. ஏன் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா இதே வருஷத்தில் பாரதிதாசன் பிறந்திருப்பாங்க, அம்பேத்கர் பிறந்திருப்பாங்க. ஓகேங்களா? அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா நிறைய, ஏன்னா நீங்கள் வந்து டென்த்து புக்கில் இந்த சோசியல் புக்கில் இருக்குது பார்த்தீங்களா, சோசியல் புக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொன்னில் மட்டும் அத்தனை பேர் பிறந்திருப்பாங்க, அத்தனை பேர் இறந்துருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ நான் சொன்ன ரெண்டு பேர் வந்து பிறந்திருப்பாங்க. கால்டுவெல் இறந்துருப்பாங்க. ஓகேங்களா? காந்தி லாயர் பட்டம் பெற்றுட்டு அப்போ தான், ஏன்னா எட்நூற்றி ஐம்பத்தெட்டில் போயிட்டு தொண்ணூத்தொன்னில் தான் வந்து லாயர் பட்டம் வாங்குவார். வையாபுரி பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சிலபஸில் ஒருத்தர் இருப்பார், அவரும் இந்த ஆண்டு தான் பிறந்திருப்பார். ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் படிச்சிருப்போம், அவர் இந்த ஆண்டில் இறந்திருப்பார். பிளவாட்ஸ்கி வந்து என்ன பண்ணியிருப்பார், இந்த ஆண்டில் இறந்திருப்பார். பிரம்மஞான சபை சம்மந்தமாக பார்த்துப்போல, அவரும் இந்த ஆண்டில் தான் இறந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ நாக்பூர் காங்கிரஸ் மாநாடு இந்த வருஷத்தில் நடக்கும். ஓகேங்களா? ஸோ இத்தனை இது வந்து என்னதில் இருக்குது, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ திராவிட மகாஜன சபை யாரால் தோற்றுவிக்கப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா நம்மளுடைய அயோத்திதாச பண்டிதர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இரட்டைமலை சீனிவாசன் என்பவரால் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, இதே ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று தான் நம்ம மேலேயும் பார்த்தோம், அதே ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று தான் கீழேயும் பார்க்க போகிறோம். பறையர் மகாஜன சபை அவர் தோற்றுவிச்சது திராவிடர் மகாஜன சபை. ஓகேங்களா? இவர் தோற்றுவிச்சது பறையர். அந்த நேமை மட்டும் மாற்றிக்கோங்க. ஓகேங்களா? திராவிடர்னு வந்தால் எல்லாருக்கும் பொதுவானது வந்து அயோத்திதாசர் தோற்றுவிச்சிருக்காரு. இவர் வந்து பறையர் மகாஜன சபைன்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்காக தோற்றுவிச்சிருக்காரு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் இரட்டை மலை சீனிவாசன். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஆதி திராவிட மகாஜன சபா அப்படின்னு சொல்லிட்டு இது பேர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. ஏன்னா திராவிட மகாஜன சபா ஆல்ரெடி யார் தொடங்கிட்டாங்க, இவரை தொடங்கி வச்சிருக்காரு அயோத்திதாசர். ஸோ ஓகேங்களா? அப்போ அவர் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தொடங்கப்பட்டதை பொறுத்து இவர் பறையர்ன்ற பேரில் ஸ்டார்ட் பண்ணி அதை ஆதி திராவிடர்ன்ற பேரில் மாத்துறாரு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு நீதிபதி சங்கரன் நாயர் என்பவர் வர்ண ஜாதி முறை அகற்றப்படாத வரை அரசியல் முன்னேற்றம் சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ வந்து வர்ண ஜாதி முறை அகற்றப்படாத வரைக்கும் அரசியல் முன்னேற்றம் சாத்தியம் இல்லை என கூறியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா சங்கரன் நாயர். இவர் ஒரு நீதிபதி. நீதிபதினால என்ன பண்ணுவாங்க, நீங்கள் அரசியலை முன்னேறணும்னா ஜாதியை விடுங்கப்பா அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு. அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சி சுப்பிரமணியம், எம் புருஷோத்தமன் என்ற இரு வழக்கறிஞர்களால் சென்னை ம பிராமணர் அல்லாதோர் சங்கம் வந்து துவங்கப்பட்டது. சென்னை பிராமணர் அல்லாதோர் சங்கம் இந்த வருஷம் உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன் மிண்டோ மார்லி சீர்திருத்த சட்டம் கொண்டு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் தான் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ வந்து மிண்டோ மார்லி சீர்திருத்த சட்ட டைமில் தான் சென்னை பிராமணர் அல்லாதவர் சங்கமும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. யார் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா சி சுப்பிரமணியம் மற்றும் எம் புருஷோத்தமன், இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ இதோட நோக்கம் என்ன அப்படின்னா பிராமணர் அல்லாதோரிடையே வந்து கல்வி பரப்பணும் அப்படின்றத இவங்களுடைய முக்கியமான நோக்கமாக இருந்திருக்கு.
நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு சரவணப்பிள்ளை, வீராசாமி, துரைசாமி என்பவர்களால் சென்னை கூட்டமைப்பு குழு உருவாக்கப்பட்டது. சென்னை கூட்டமைப்பு குழுவில் இல்லாதவர்கள் யாருன்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேர் இல்லாமல் வேற யாராச்சும் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து யார் யாருன்னு நமக்கு தெரியணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் தான் சென்னை கூட்டமைப்பு குழுவை உருவாக்குறாங்க. அதில் இருந்தவங்க யார் யாருன்னா சரவணப்பிள்ளை, வீராசாமி, துரைசாமி, இவங்க மூணு பேரும் இருந்திருக்காங்க. அடுத்து இதன் செயலாளராக இருந்த சி நடேச முதலியார் சென்னையில் கல்வி பயில தங்கியிருந்த பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக திராவிட விடுதி ஒன்றை நடத்தினார். இது நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கிற கண்டென்ட் தான். ஓகேங்களா? ஓகே, இதோட செயலாளர், அதாவது எதோட செயலாளர்? சென்னை கூட்டமைப்பு குழுவின் செயலாளர். ஓகேங்களா? ஏன்னா அப்படி கூட கேட்கலாம், சென்னை கூட்டமைப்பு குழுவின் செயலாளர் யார் அப்படின்னு கூட கேட்கலாம். யாருன்னு பார்த்தோம்னா சி நடேச முதலியார். அவர் தான் பிராமணர் அல்லாதவர்களுக்காக திராவிட விடுதி ஒன்றை கட்டியிருக்காரு. ஸோ வந்து பிராமணர் அல்லாதவர்களுக்காக திராவிட விடுதி ஒன்றை வந்து அமைத்து கொடுத்தவர், அதாவது நடத்தி கொடுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நடேச முதலியார். நடத்தினார், நடத்தி கொடுத்தவர் நடேசனார். அப்போ நான் நான் வருது பாருங்களேன், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து இந்த அமைப்பே பின்னர் சென்னை திராவிடர் சங்கம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. என்ன பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க? சென்னை திராவிடர் சங்கம். அப்போ சென்னை திராவிடர் சங்கம் என்ற அமைப்பை நடத்தியவர் யாருன்னு கூட கேட்கலாம். ஓகேங்களா? டேரெக்டாக வந்து சென்னை கூட்டமைப்பு குழுன்னு கேட்காம இந்த மாதிரி கேட்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து திரா சென்னை திராவிடர் சங்கம் அப்படின்றது வந்து இந்த பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் தான் சென்னை திராவிடர் சங்கமாக இதை மாற்றிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த பேஜில் நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும் டோட்டல் கண்டென்ட்டே அவ்வளோ. இது வந்து நீங்கள் நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளை வந்து ஸ்கூல் புக்ஸ்லேயும் நம்மளுக்கு கண்டென்ட் அதிகம். சைடில் எல்லா மெட்டீரியல்ஸையும் வந்து நம்ம போட்டு குழப்பிக்கவே கூடாது. இது ஒன் ஜஸ்ட்டு இதை ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணுமா கேட்டால் ஜஸ்ட் ஒன் டைம் பார்த்துட்டு போயிருங்க. ஏன்னா இதில் இருக்க ஆப்ஷன்ஸ் அதில் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு மைண்டு பார்த்தோன்னே இது எங்கேயோ படிச்சிருக்கோமேனு ஆட்டோமேட்டிக்காக கிளிக் ஆகும். ஓகேங்களா? ஆனால் நம்ம படிச்சுட்டு போனால் தான் அது கிளிக் ஆகும். அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் நம்ம போடுறது. ஓகேங்களா? சரி வாங்க இன்னொரு டைம் ரிவைஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ரிவைஸ் பண்ணிவிட்டு அதை நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. டெய்லி பத்து பத்து நிமிஷம் ஃபாலோ பண்ணாலே ஈஸியாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ பிடிஎஃப் வச்சுட்டு ஒரு மூணு நாள் நாலு நாள் இதுக்குன்னே ஸ்பெண்ட் பண்ணி அது ஏன்னா லாஸ்ட்டில் நீங்கள் என்ன தான் பண்ணாலுமே திருப்பி திருப்பி பார்க்க தான் ஞாபகம் வரப்போகுது. ஓகேங்களா? So ten minutes time spend பண்ணுங்க போதும். சரி வாங்க பார்க்கலாம். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட நிலையாணை வந்து எதை பற்றி சொல்லுது அப்படின்னா செல்வாக்கு மிக்க குடும்பங்களுக்கு ஏகபோக உரிமை இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது. நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்றில் கோர்னிங் வந்து ஒரு பரிந்துரை சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா பிராமணர்களுடைய இதுலேருந்து நம்ம பார்க்கக்கூடாது, அது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டோம். இந்திய முஸ்லீம் எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி அரசாங்க பதவிகளில் வந்து வரம்பு விதிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள். அயோத்திதாச பண்டிதரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் அத்விதானந்தா சபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபையை வந்து தோற்றுவிக்கிறார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் திராவிட மகாஜன சபாவை தோற்றுவிக்கிறார். ஓகேங்களா? ஸோ இரட்டைமலை சீனிவாசன் என்ன பண்ணுறாருன்னா பறையர் மகாஜன சபா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேயே அதுக்கு ஆதி திராவிட மகாஜன சபா அப்படின்ற பேரும் மாத்துறாரு. ஓகேங்களா? ஓகே, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் பொறுத்த வரைக்கும் நீதிபதி சங்கரன் நாயர் என்ன சொல்றாருன்னா வர்ணஜாதி முறை இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அரசியல் முன்னேற்றம்ன்றது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ வந்து வர்ணஜாதி முறையை முதல்ல வந்து ஒழிங்க அப்படின்னு சொல்லி சொல்றவர் என்ன சங்கரன் நாயர் அப்படின்றவர். ஓகேங்களா? ஓகே, அடுத்த இது வந்து எப்போ அப்படி சொல்றாரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் சொல்றாரு. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல மிண்டோமாலி சீர்திருத்தம் வந்திருக்கும். அதே டைமில் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய சென்னை பிராமணர் அல்லாதவர் சங்கமும் தோற்றுவிக்கிறாங்க. யார் யார்? C Subramanian, M புருஷோத்தமன் சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது என்ன அப்படின்னா பிராமணர் அல்லாதவர்களுக்காக. இது எப்படி கேட்பாங்கன்னா, பிராம இந்த கூற்றுக்காரர்கள் கேட்டுட்டு பிராமணர் அல்லாதவருடைய கல்வி பரப்புவது தான் இதோட நோக்கம். ஆனால் எப்படி கொடுத்துருவாங்க, பிராமணர் அல்லாதவரோட துன்பத்துக்கு குரல் கொடுப்பது, இந்த மாதிரி அதுவும் ஆப்ஷன்ஸில் இருக்கும். ஓகேங்களா? அதை பார்த்தோன்னே ஒருவேளை இருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணும். அப்படி இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ வந்து கல்வியை பரப்புறதுக்காக தோற்றுவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சென்னை பிராமணர் அல்லாதோர் சங்கம் எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டை பொறுத்த வரைக்கும் சரவணப்பிள்ளை, வீராசாமி, துரைசாமி இவங்க மூணு பேர் சேர்ந்து தான் சென்னை கூட்டமைப்பு குழுன்னு ஒன்று உருவாக்குறாங்க. அதோட செயலாளராக இருந்தவர் தான் நடேச முதலியார். இவர் வந்து பிராமணர் அல்லாதவர்களுக்காக ஒரு திராவிட விடுதியை வந்து கட்டி தந்திருக்காரு, அதாவது நடத்தியிருக்காரு. சாரி, கட்டி தந்திருக்காருன்னு சொல்லிட்டேன், நடத்தியிருக்காரு. அதுக்கு வந்து சென்னை திராவிடர் சங்கம் அப்படின்ற பெயரும் வந்து மாற்றப்படுது. ஓகேங்களா? ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு சில டீட்டெயில்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கான கேள்வி, இதுலேருந்து நான் கொஷின்ஸ் கேட்குறேன், அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க. ஏன்னா அப்படி கேட்கும்போது தான் ஜஸ்ட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, ஏன்னா பத்து கொஷினுக்கு ஒரு கொஷினாச்சும் தெரியுதான்னு தெரியணும். ஓகேங்களா? ஓகே, முதல் கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா திராவிட மகாஜன சங்கம் அப்படின்னு சொல்லி ஒன்று தோற்றுவிக்கிறாங்க. சாரி, மகாஜன சபைன்னு ஒன்று தோற்றுவிச்சார்ல அயோத்திதாச பண்டிதர், அது எந்த ஆண்டு? ஓகேங்களா? திராவிட மகாஜன சபை எந்த ஆண்டு? ஓகேங்களா? ஓகே, அடுத்தது இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்ட ச இது வந்து எதுன்னு பார்த்தோம்னா சங்கம்ன்றது எது? ஓகேங்களா? எந்த சங்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் தோற்றுவிக்கப்பட்டது. அடுத்தது மூன்றாவது மூன்றாவது கேள்வி என்ன அப்படின்னா யாருடைய கட்டளைப்படி வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பிராமணர்களுடைய கண்ணாடியாக வந்து நம்ம பார்க்கக்கூடாது, இந்து முஸ்லீம்களோட எண்ணிக்கையை வச்சு தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார்? அடுத்தது நான்காவது அத்விதானந்தா சபா அப்படின்றது யார் துவக்க வைத்தது? ஓகேங்களா? அத்விதானந்த சபா அப்படின்றது யாருடையது? ஓகேங்களா? யார் சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அடுத்தது ஐந்தாவது கேள்வி ஆதி திராவிட மகாஜன சபை. ஐந்தாவது கேள்வி ஆதி திராவிட மகாஜன சபை அப்படின்றது யாருடையது? ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் படிச்சுட்டு இந்த பத்து நிமிஷத்துக்கு டோட்டலாக எடுத்தீங்கன்னா ஒரு பேஜ் தான் நோட்ஸே வரும். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு பேஜாக வந்து ஈஸியாக நோட்ஸ் எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்க, ரீகால் பண்ணணும்னு தோணுதா டக்குன்னு ஒரே பேஜ் தான் இருக்கும் நோட்ஸ். டக்குன்னு பார்த்தோமா, ஓகே இந்த வருஷம் இது, இந்த வருஷம் இது, இதை சொன்னவர் இவர், ஓகே இதோட செயலாளர் இவர், அவ்வளோதான். இந்த மாதிரி படிச்சுட்டு என்ன பண்ணணும், ஜென்ரலாக விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது ஆறாவது கேள்வி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா பிராமணர் அல்லாதவர்களுக்காக ஒரு திராவிட விடுதி நடத்தியிருப்பார். பார்த்தீங்களா? திராவிட விடுதி கிடையாது, பிராமணர் அல்லாதவருக்கான விடுதி. ஓகேங்களா? விடுதி வந்து நடத்தினவர் யார்? ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் உங்களுக்கான கொஷின்ஸ். இதுக்கெல்லாம் ஆன்சர்ஸ் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.